காதல் மழலை அவள் மணவாளன் அத்தியாயம் 15. மருத்துவமனை வரவேற்பில் இருந்த பெண்ணிடம் தமையா ஏதோ பேசிக்கொண்டு நின்றாள். ஸ்வர்ணம் நாற்காலியில் அமர்ந்திருக்கவும் ஓரமாக நளனும் தர்மனும் நின்றனர். தங்கம் நதியா சுவர்ணத்திடம் உடம்ப பார்த்துக்கோங்கம்மா என ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தனர். கழுத்தில் ஸ்டெதஸ்கோப் தொங்க வரவேற்பை நோக்கி வந்தவனை பார்த்து அங்கு பணியில் இருந்தவர்கள் தலையசைத்து வணங்கினர். ஹாய் தமையா, என்ன அம்மா டிஸ்சார்ஜிங்கா என கேட்டான் டாக்டர் குணா குணநாதன். ஆமா டாக்டர் என்றாள் மெல்ல. ஓகே ஓகே, இப்போ ஆல்ரைட்டா? நான் எமர்ஜென்சியில் மும்பை போயிட்டேன் ஒரு கான்ஃபரன்ஸ்க்காக. மதியம் தான் வந்தேன். மதியம் உன் தம்பியை பார்த்தேன் சொன்னான் என்றான். இப்போ ஓகே தான், மெதுவாக நடக்க ட்ரை பண்ணுறாங்க. அவன் வந்ததும் தங்கம் நதியா விலகி நின்றனர். சுவர்ணத்தின் கால்களை ஆய்வு செய்தான் குணா. தர்மன் சுவர்ணத்தின் அருகில் வர, ஓகே சரியாகிடும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாம இருக்கணும் என தர்மனை பார்த்தான் குணா. யார் என்று. என்னோட தூரத்து சொந்தம் அண்ணன் என்றாள் தமையா. பின்னால் நின்ற நளனை பார்த்த குணா லேசாக சிரித்தபடி, ஓகே தமையா கேரி ஆன் என ஸ்வர்ணத்திடம் சொல்லிவிட்டு விலகி நடந்தான். நளனை பற்றி அறிமுகமாக தமையா எதுவும் சொல்லவில்லை. நளனுக்கு அது லேசான நெருடல்தான், ஆனாலும் அதை கண்டு கொள்ளவில்லை. தமையா பேப்பரில் எதையோ எழுதி நிரப்பியபடி இருந்தாள். ஸ்வர்ணம், தமையா கூட படித்த பையன்தான் தர்மா, பேரு குணநாதன், குணான்னு சொல்லுவா. இங்க இப்பதான் டாக்டரா வேலைக்கு சேர்ந்திருக்கான் என்றார். அது நளன் காதிலும் விழுந்தது. நதியா மெதுவாக தங்கத்திடம், ஏண்டி நளன் சார டாக்டர் கிட்ட அவ அறிமுகப்படுத்தி இருக்கலாம்ல என்றாள். எதுக்கு, அவன் ஏதாவது நக்கல் அடிக்கவா? இந்த இடத்துல அப்படி பேசுவார். உனக்கு தெரியாது நதி, அவனை விட தம்மையா தான் நல்லா படிப்பா. ஆனா அவளோட வறுமை அவன் டாக்டர் ஆகி அவனுக்கு கீழே அவன் நர்ஸ் ஆகிட்டா. ஆனாலும் அவனுக்கு தலைக்கணம் கூடடி. நலன் சாரை அறிமுகப்படுத்தினா கண்டிப்பா அவரை ஏதாவது சொல்லுவான். அதான் தமையா கண்டுக்காம விட்டா. அவன் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு புதுசா வந்ததிலிருந்து தமையாவை விட எனக்கு தான் கடுப்பாகுது என்றாள் தங்கம். அதான் அந்த டாக்டர் வந்ததிலிருந்து புலம்புறியே என சிரித்தாள் நதியா. இருவரும் அழைப்பு வந்ததால் பேஷண்டை காணுவதற்கு நகர்ந்தனர். அவசரமாக தமையாவிடம் வருகிறோம் என கை காட்டியவாறு நளன் தர்மனிடம் விடை பெற்று சென்றனர். தமையா வேலை முடிந்ததும் போகலாம் அண்ணா என்றாள் தர்மனிடம். நளன் சற்றென்று நினைவு வந்தமையால், இருடா புல்லட் சாவிய அந்த ஜன்னலில் வச்சேன் மறந்துட்டேன் என கூறி சொர்ணம் தங்கியிருந்த அரைப்பக்கம் சென்றான். அந்த ஜன்னலில் இருந்த சாவியை எடுத்தவாறு திரும்பி நடந்தான். அடுத்த அறையில் தங்கம் நதியா பேசியது காதில் விழுந்தது. ஏண்டி தங்கம், ஒருவேளை தமையா ஆசையெல்லாம் நிறைவேறியிருந்தா குணா டாக்டர் மாதிரி ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருப்பாள? சந்தேகமே இல்லடி, கண்டிப்பா.
ஆனா என்ன செய்யறது, அவளுக்கு கிடைச்சது தானே அனுபவிக்க முடியும். அதற்கு மேல் நளன் அங்கு நிற்கவில்லை, நடந்து விட்டான். தங்கம், சில நேரங்கள்ல நம்ம ஆசைப்படுறதை விட கிடப்பது பொக்கிஷமா இருக்கும். அப்படிதான் நளன் சார். சரியா சொன்னடி, இந்த தமையா புரிஞ்சுக்கிட்டா நல்லது. நளன் வரவும் தமையா யாரோ தெரிந்தவர் ஒருவருடன் பேசிக்கொண்டு நின்றாள். தர்மன் சொர்ணத்திடம் கைப்பிடித்து நடக்க கூடவே நளனும் பின்னால் சென்றான். ஏன் சித்தி, இந்த டாக்டர் பையனை நான் பார்த்ததே இல்லையே, நம்ம பக்கம் தானா? அந்த பையன் அப்பா நம்ம தமையா படித்த பள்ளிக்கூடத்தில் தான் வாத்தியார். படித்து முடிச்சதும் வெளியில் போயிட்டாங்க. அவனுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை வந்துச்சு. ஆனா இவ ஏதோ வேலை இருக்குன்னு போகல தர்மா என்றார். நளனும் அதை கேட்டுக்கொண்டுதான் வந்தான். மனதில் கல்யாணமானவனா என்ற கேள்வியும் கூடவே ஏனோ சந்தோஷமும் வந்தது. தமையா வந்ததும் காரில் ஏறினாள் சுவர்ணத்தோடு. நளனை திரும்பியும் பார்க்கவில்லை. அவனும் அவளை பார்த்தாலும் அவளின் கோபமான முகம் தெரியவே விலகி சென்றான். அந்த கோபமே அவளை அம்மா வீட்டிற்கு பேக் பண்ணியதால் என அறியாதவன். வாடகை கார் சீரான வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. தமையா சொர்ணம் பின்னாலும் முன்னால் டிரைவரும் தர்மனும் அமர்ந்திருந்தனர். தமையாவின் பார்வை வலது பக்கம் பட்டு மீண்டு வந்தபடி இருந்தது அவ்வப்போது. காரணம், நளன் அந்த கார் பின்னாடியும் பக்கவாட்டிலும் மாறி மாறி வந்து கொண்டிருந்தான் புல்லட்டில். தர்மா, பாவம் மாப்பிள்ளைக்கு தான் கஷ்டம், நான் ரொம்ப சிரமப்படுத்திட்டேன் போல என்றார் சொர்ணம். அதுக்கு என்ன சித்தி செய்யறது, விபத்து எல்லாம் எதிர்பாராமல் நடப்பது தானே. அவன் மனசு அப்படி, எனக்கு என்னன்னு போக மாட்டான், நின்று செய்வான், யாருக்கா இருந்தாலும். நீ மாமியார் வேற, சும்மா விட்டுவானா என்றான் தர்மன் நண்பனை பெருமையாக. தமையாவுக்கும் அது தெரிந்ததுதான், குறுகிய நாட்களில் புரிந்த ஒன்று. ஏண்டி தமையா, ஹாஸ்பிட்டல் காசு நீ கொடுத்தியா இல்ல மாப்பிள்ளையாடி? நான் எங்கிருந்து கொடுப்பேன் என்றாள் கடுப்பாக. அப்ப மாப்பிள்ளை தான் கொடுத்தாரா? சித்தி, இப்ப என்ன வந்துட்டு, அவன் யாரு, உன் மருமகன் தானே, ஒரு அவசரத்துக்கு செய்யறான். சரிதான்ப்பா, இருந்தாலும் பொண்ணு கொடுத்த வீட்டில் கையேந்திட்டா அது இவளோட மரியாதை தானே கெடுக்கும், அதான் கவலையா இருக்கு. இப்ப என்னம்மா ரோஷமா அடுத்த மாசமே பணத்தை திருப்பி கொடுக்க போறியா என்றாள் வேகமாக தமையா. இல்லடி என வருத்தமாக பார்த்த தாயை பாவமாக பார்த்தாள். நலன் மேல் இருந்த கோபத்தை தாயிடம் காட்டுகிறோம் என புரிந்தது. தமையா, இப்ப எதுக்கு நீ இவ்வளோ கோவப்படுற? சித்தி அதோட மன கஷ்டத்தை சொல்லுது, உன் கோபத்தை கட்டுப்படுத்து. அப்படிப்பட்ட பொறுமைசாலிக்கு இப்படிப்பட்ட பொண்டாட்டி என சிரித்தான் தர்மன். தமையாவிற்கு நளனின் பொண்டாட்டி என கேட்டபோது மனதில் ஒரு இதமான தென்றல் காட்சி வீசியது போல் தோன்றியது. திரும்பி துரையை பார்த்தாள். அதே தென்றல் காட்சியின் வேகத்தோடு புல்லட்டின் ஹேண்ட்பாரை இரு பக்கமும் அழுத்தமாக பிடித்தபடி சைடு மிரரையும் சாலையையும் பார்த்தவாறு கவனத்தை வைத்திருந்தான். இன்றுதான் அவனை முதன்முறையாக அளவெடுக்கின்றாள். வெள்ளை வேட்டி சட்டையில் கெத்தாக இருந்தான்.
அவனின் அடர்ந்த தலைமுடிகள் காற்றில் அலைமோதியது. ஆங்காங்கே தெரிந்த சால்ட் ஹேர் அவனுக்கு அழகாக இருப்பது போல் தோன்றியது அவளுக்கு. பிடிக்காத ஒருவனாக இருந்தபோது அவனை திரும்பி பார்ப்பதே தேவையின் பொருட்டாக இருந்தது. ஆனால் இன்று தேவையே இல்லாத போது திரும்பி அளவெடுத்தாள் அவனை. கைகளில் ஒரு பக்கம் கை கடிகாரமும் மறு கையில் எதுவும் இன்றியும் இருந்தது. கை விரல்களின் எந்த அணிகலனும் இல்லை. அவ்வளவு சம்பாதிப்பவன் மோதிரம் கூட போடவில்லை. கழுத்திலும் சரி, அவளது செயின் காணாமல் போன அன்று அவனின் பனியனில் குங்குமம் ஒட்டியதை நினைவு கூர்ந்த போது கழுத்தில் செயின் போடாதது புரிந்தது. அவளை மீறி இதழில் லேசாக நகைப்பு உண்டாகியது. எந்தொர அழகந்தான் என எண்ணி தமையாவின் மூளையும் மனமும் மாறி மாறி பேசியது. மனமோ ஓந்தொரையா எப்ப இருந்து என நக்கல் செய்தது. மூளை இதோ இப்ப இந்த நிமிஷத்திலிருந்துதான். ஏன் உனக்கு பொறாமையா இருக்கா? இல்ல அவ கோபமா திட்டினாளே அதான் கேட்டேன். ஆமா இப்பவும் கோபமா தான் இருக்கா. ஆனா அவ அம்மா வீட்டுக்கு போக போறேன், ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாளா? அவரா எடுத்துட்டு வந்தாருல்ல, அப்ப அம்மா வீட்டுல இருக்கட்டும். ஏய் அவ தானே அவரை பிடிக்கலன்னு சொன்னா, இப்ப பிடிக்குதுன்னு சொல்லட்டும், எல்லாம் சுமூகமாயிடும் என்றது மனம். அவ பிடிக்கலன்னு சொன்னாதான், ஆனா எனக்கு மாப்பிள்ளை பாருங்கன்னு சொன்னாளா? அவளை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு பார்க்காம அவளுக்கு பிடிச்ச வேறொருத்தனை பார்க்க கிளம்பிட்டாரு. பெரிய துரை இவரு என மனதோடு சண்டையிட்டது மூளை. ஏய் அவருக்கு அவ்வளோ விவரம் பத்தாது, காதல் அப்படின்னா என்னன்னு தெரியுமான்னு கூட தெரியல. குழந்தை புள்ள படுத்தாம சட்டுன்னு மனசுல அதான்னு நான் நினைப்பதை சொல்லு. நீ என்ன நினைக்கிற என்றது மூளை. எனக்கு துரை தான் புருஷன் நினைக்கிறேன், மரியாதையா போய் சொல்லு சொல்லு. முடியாது என்றது மூளை. தமையா உன் மூளை சொல்றதை கேட்காத, நான் உன் மனசு சரியா சொல்றேன் கேளு என்றது. அவர் என்ன குழந்தை பிள்ளையா தமையா? சரி ரெண்டு பேரும் ரூமில் இருந்திருக்கீங்க, கல்யாணமானதிலிருந்து ஒரு நைட் கூட தனியா இல்லை, இனிமே தனியா தானே இருக்கணும். நீ இல்லாம குழந்தை பிள்ளை வருத்தப்படுதா இல்ல மாப்பிள்ளை பார்க்க கிளம்புதான்னு பொறுத்திருந்து பாரு. அதுக்குள்ள போய் நீயா வளராத. பெரிய துரை குடும்பத்தையே தாங்குறார், உன்னைய எந்த இடத்துல வைக்கிறாருன்னு பாப்போம் என்றது மூளை. தமையாவிற்கு ஒரு வழியாக மூளை கூறியது சரி என படவும் அமைதியானாள். அருகில் செல்லும் தன் துரையை வைத்து கண் வாங்காமல் பார்க்க தொடங்கினாள். ஏய் தமையா, அந்த குணாக்கு புள்ளக்குட்டி இருக்காடி என கேட்டார் சொர்ணம். எந்த குணா என்றாள் துரையை பார்த்தபடி. அதாண்டி டாக்டர் பையன் குணா. ஓ அவனுக்கா? அவனுக்கு கல்யாணமே நடக்கலமா, நின்னு போச்சு. ஏண்டி என பதறி கேட்டார். இப்ப ரொம்ப முக்கியமா அது, பேசாம வா என அதட்டினால். அவளே துரைய ரசிச்சுட்டு வரா, கண்டவனை பத்தி பேசி கடுப்பாக்கிட்டு. தர்மன், அட விடுச்சிதி, உனக்கு என்ன, பேசாம வா, அவ தான் எரிஞ்சு விழறால என்றான். தமையா வீடு நுழைந்தால் போதும் முன்பக்கம் ஹால், ஹாலில் ஓரமாக 3 அடி சுவர் மறைவில் கிச்சன், மறுபக்கம் கதவில்லாத அறை. ஒரு கட்டில் போடலாம், ஆனால் கட்டில் இல்லை. முக்கிய துணிகளும் பெட்டிகளும் மட்டுமே இருக்கும் அறை.
பின்புறம் செல்வதற்கு ஒரு கதவு மட்டும் உள்ளது. வீட்டின் முன் வராண்டா. அங்கு அமர்ந்தால் சாலையில் செல்பவர்கள் பார்ப்பார்கள். சொர்ணம் அந்த கதவில்லாத அறையில் நுழைந்து ஓரமாக அமர்ந்து கொண்டார். நலனுக்கு ஒரு நாற்காலி மட்டுமே எடுத்து போட்டான் சபரி ஹால் பகுதியில். தானாக ஒரு ஸ்டூலை எடுத்து தர்மன் அமர்ந்து கொண்டான். சரண்யா தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். தமையா அம்மாவின் அருகில் உள்பக்கமாக அமர்ந்து அவரின் கால்களை நீட்டுமாறு கூறி உதவி செய்தாள். அம்மா, நீ இப்படி உட்கார்ந்து எழுந்திருக்க முடியாது, ஒரு நாடகட்டில் வாங்கிடலாம் என்றாள். எதுக்கடி அதெல்லாம், கொஞ்ச நாளா சரியாயிடும். இல்லம்மா, இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன் விடு. தருமன் நடுவில் தான் அமர்ந்திருந்தான், அறைக்கும் ஹாலிற்கும் நடுவில். சித்தி, தம்மையா தெரிஞ்சுதானே சொல்றா, நாடகட்டில் ஒன்று வாங்கிக்கலாம் விடு என்றான். இல்லப்பா, எதுக்கு தேவையில்லாத செலவு, இது தேவையானதுதான், நீ பேசாம இரு. நலன் பதில் எதுவும் சொல்லவில்லை. அன்று பாலும் பழமும் சாப்பிட வந்த போது வந்ததுதான் முதல் முறை. அன்று வந்ததும் உடனே சென்று விட்டதால் வீடு பற்றி கவனிக்கவில்லை. இன்றுதான் சுற்றி பார்த்தான். பெருசாக எழுந்து பார்க்க தேவையில்லை, உட்கார்ந்து பார்த்தாலே மொத்த வீடும் கண்ணில் படும் குறுகிய அளவுதான். சபரி, நாளைக்கு உனக்கு எப்போ காலேஜ் முடியும்? 4 மணிக்கு மாமா. 5 மணிக்கு கடப்பக்கவா? நட்டு இருப்பான், கட்டில் வாங்கி பஸ்ல போட்டு வரலாம். சரி மாமா என தமையாவை எக்கி பார்த்தான். அவளும் கண்களால் சரி என்றாள். தர்மா, கிளம்பலாமா? போகலாம்டா என்ற தர்மன். சொர்ணம் தமையாவிடம் சொல்லிவிட்டு கிளம்பினர். சாப்பிட்டு போகலாமே என்றார் சொர்ணம். நீங்க எல்லாம் மெதுவா சமைச்சு சாப்பிடுங்க, நாங்க கிளம்புறோம் என அவர்கள் வெளியில் நடந்தனர். தமையா, நீ கிளம்பலையா என்றார் மெதுவாக. இப்ப என்ன, நான் இந்த வீட்டில் தங்கக்கூடாதா என பற்களை கடித்தாள் மெல்ல. நீதானடி போறேன்னு சொன்ன, இப்ப போகல, பேசாம இருமா என எழுந்து வெளியில் வந்தாள். நலனும் திரும்பி பார்த்தபடி தான் வெளியில் சென்றான். எங்கே அவள் வரவில்லை என்ற கேள்வியோடு தமையா வந்ததும் தர்மன் சொல்லிவிட்டு புல்லட் அருகில் சென்றான். நலன், இங்கர நான் கிளம்புறேன், ஏதாச்சும்னா ஃபோன் பண்ணு. என தலையை ஆட்டினாள். முகத்தில் எந்த விதமான உணர்வும் இல்லை. சரி என திரும்பியவன் மறுபடியும் அவள் பக்கம் திரும்பி, வேலைக்கு போக போறியா? இந்த வாரம் போகல, அடுத்த வாரம் தான் போகணும். ஏன் இன்னும் கோபமா இருக்க என்றான் மெல்ல யோசித்து வார்த்தைகள் வெளிவந்தவாறு. அது கூடவே பிறந்தது போல போகாது என்றாள் வேண்டுமென்றே. மனதில் எப்ப வீட்டுக்கு வருவன்னு கேட்டா என்ன என நினைத்தபடி நான் கிளம்புறேன் என திரும்பி நடந்தாள். மனதில் அடுத்த வாரம் வேலைக்கு போறதுன்னா வீட்டுக்கு எப்ப வருவா, கேட்டா ஏதாச்சும் சொல்வாளே என கேட்காமலே புல்லட்டில் ஏறி அமர்ந்தான். புல்லட் மிரரில் அவளை பார்த்தவாறே ஸ்டார்ட் செய்தவன் கிளம்பினான். தம்மையா போகின்ற புல்லட்டை பார்த்தபடி நின்றாள்.
இரவு நலன் சாப்பிட்டு முடித்து அறைக்குள் வந்தான். தமையா வந்த பின் இதுதான் அவள் இல்லாமல் தூங்கப் போகும் இரவு. தனித்தனியாக படுத்திருந்தாலும் இருவரும் பேசிக்கொண்டுதானே இருந்தனர். தமையாவுக்கும் அதேதான். அம்மா ஹாலில் படுத்திருக்க தம்பி தங்கை அவர் அருகில் படுத்தனர். தமையா மட்டும் அந்த சிறிய அறைக்குள் இருந்த ஒற்றை ஜன்னலை திறந்து வைத்துவிட்டு அதன் அருகே பாயை போட்டு படுத்தாள். மனம் ஒரு நிலையில் இல்லை. ஜன்னல் வழியாக நிலாவை பார்த்தபடி படுத்திருக்க சட்டென்று ஏதோ தோன்றி திரும்பி பார்த்தால் அவள் அருகே நலன் தெரிந்தான். அதிர்ச்சியாகி விழிகளை மூடி திறக்க அவன் இல்லை. தன் தலையை குலுக்கி அவள் சிரித்துவிட்டு நிலாவை பார்த்து சிரித்தாள். நலன் பாயை எடுத்து போட்டு படுக்க அவனை அறியாமல் மறுபக்கம் திரும்பி பார்த்தான். அங்கு வெற்றிடமாக இருந்தது. இவ்வளவு நாளா இந்த ரூமில் தனியா தானே தூங்குன, இப்ப எதுக்குடா அவளை தேடுற என்றது மனம். அவ என் பொண்டாட்டி, அதான் தேடுறேன். அடே, பொண்டாட்டிக்கு தான் மாப்பிள்ளை பார்க்க போறியா? அவனுக்கு அந்த கேள்வி மிகவும் வலித்தது மாதிரி இருந்தது. அவளுக்கு என்ன பிடிக்கல, நான் என்ன செய்யறது? அவளை கட்டாயப்படுத்தி வாழ முடியுமா? அதுக்காக அவ தான் வாழ்றேன்னு சொன்னாலே மனசார வாழாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? சரிடா, நீ விரும்புறியா தமயந்திய? திரும்பி பார்த்தான் மறுபக்கம். இப்போது அங்கு தமயந்தி படுத்திருந்தாள். நலனுக்கு அதிர்ச்சி, ஆச்சரியம். இங்காரே, நீ எப்ப வந்த என்றான் வாய்விட்டு. அவளிடம் பதிலில்லை. டேய், நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன தனியா பேசிட்டு இருக்க என்று மனதை நேராக பார்த்தான். அவ வந்துட்டாடா என மறுபடியும் திரும்ப அங்கு தமையா இல்லை. எங்க போயிட்டா என எழுந்து அமர்ந்தான். ஓ, என் கற்பனையா என மண்டையை ஆட்டியவன் எழுந்து பால்கனி பக்கம் போனான். நிலவை பார்த்தபடி நின்றான். என்னை பிடிக்கலன்னு சொன்னா, ஆனா பேசாம இல்ல. இந்த 10 நாளில் கூடவே இருந்த ஒருத்தியால என்னைய இந்த அளவு பாதிக்க முடியுமா? இத்தனை வருஷம் தனியா தானே இருந்தேன், இப்ப ஏன் ஒரு ராத்திரி அவ இல்லாம மனசு கஷ்டப்படுது என எண்ணி தன்னையே நொந்தான். அவ இன்னைக்கு கோபமா பேசினா, ஆனாலும் அவளை வெறுத்து யோசிக்க முடியாம நிக்கிறேன். இந்த வயசில் இது என்ன உணர்வு என தன்மேல் வெறுப்பாய் வந்தது நலனுக்கு. ஆழ்ந்த மூச்சை வெளியிட்டவனுக்கு ஒரு தடவை தமையா தொர என கூறியது நினைவு வர இதழில் புன்னகை வந்தது. அவன் அனுமதியின்றி நிலவு இருவருக்கும் சாட்சியாக மட்டுமே இருந்தது. தூதுவராக போகவில்லை. இருவரும் தூதுக்கு நிலவை அழைத்தால் தானே அதுவும் இறங்கி வரும். அது என்ன வேலை வெட்டி இல்லாமலா இருக்கிறது? உலகையாளும் இரவு ராணி. அத்தியாயம் 16. நித்தம் ஒரு கனவில் மிதக்கும் நிதர்சன மனிதர்களை நித்திரை தன் போக்கில் அடக்கி ஆளுவது ஒன்றும் புதிதில்லை. காலங்காலமாக நடக்கும் நிகழ்வே. அதில் அடங்கியவாறு நித்திரை கொண்டு விடியற் காலையை சந்தித்தனர் அந்த தம்பதி நலன் தமயந்தி. நலன் கடைக்கு கிளம்பிய பின் ஹாலுக்கு வந்தான். மரகதம், புவனா, கனிகா கிளம்பி கொண்டிருந்தனர். சரசு, அங்க கொடாரங்க கடக்கு, 2 எடுத்துட்டு போ, ஊறுகாய் போட்டு வைக்கலாம் என்றார். பாண்டி பேப்பர் படித்து கொண்டிருந்தார் ஹாலில். வாங்க மாமா என அழைத்தவன் அவர் முன் வந்து அமர்ந்தான். என்ன மாப்பிள்ள, மாமியாருக்கு கால் முறிஞ்சிட்டாம் கேள்விப்பட்டேன், இப்ப எப்படி இருக்காங்க? நடக்கிற அளவு தான் இருக்காங்க என்றான் சற்று கடுப்பாக. அது சரி, கல்யாணமாகி ஒரு மாசம் முழுசா முடியல, அதுக்குள்ள மாமியார் படுத்துட்டாங்க.
எல்லாம் உன்னோட மகிமை போல என்றார் நக்கலாக. சரசுவுக்கு கோபம் வர, ஊர்ல யாராவது சொல்லுவாங்கன்னு நினைச்சேன், வீட்டுல ஒரு சகுனிய வச்சுட்டு என நினைத்து கொண்டே, ஆமாங்க மாப்பிள்ள, உங்க கல்யாணமான புதுசுல உங்க மாமனார் அடிபட்டு கிடந்தாரே அப்படிதான் இப்ப அவன் மாமியாரும் அடிபட்டு கிடக்குறாங்க என்றார் நக்கலாக. அது மாமா தண்ணி அடிச்சுட்டு போய் விழுந்து அடிபட்டதத்த நான் உங்க வீட்டுல கல்யாணம் பண்ண நேரமா என்றார் உடனே மழுப்பியவாறு. அதே மாதிரிதான் அந்த பொம்பளை காலையில் வேலைக்கு போன நேரத்துல எந்த குடிக்கார பயலோ வந்து மோதிட்டான் படுபாவி என கழுத்தை நொடித்தார். நலன் தாயை நினைத்து சிரித்தான். ஏய் கிளம்பிட்டியா? இங்கிட்டும் அங்கிட்டும் நடக்கிறியே தவிர கிளம்பி முடிச்ச பாடில்ல என குரல் கொடுத்தார் மனைவியை. வெளியில் வாடகை கார் நின்றது. அம்மா, நாங்க போற வழியில தமையாவோட அம்மாவை போய் பார்த்துட்டு போறோம், இவரு பார்க்கல வேற என்றார் மரகதம். அதுவும் சரிதான், நம்ம வீட்டு மூத்த மாப்பிள்ளையில போற வழியில் பார்த்துட்டு போங்க மாப்பிள்ள, அப்புறம் நாளைக்கு பார்க்கலன்னு ஒரு சொல்ல ஆகிடும் என்ற மருமகனிடம் நைஸ் பண்ணி பேசினார். ஆ சரி சரி மாப்பிள்ள, அந்த காருக்கு வாடகை சில்லறை இருந்தா கொடுத்துடு, என்கிட்ட சில்லறை இல்ல. என்கிட்ட இருக்கு, எவ்வளோக்கு வேணும் என தர்மன் வந்தான். உன்கிட்ட இருந்தா நீயே வச்சுக்கோ என கடுப்படைத்தார் பாண்டி அவனிடம். மரகதம், அப்படியே நானும் வரேன், என்னையும் சத்த அழைச்சிட்டு போடி, நானும் வீட்டுக்கு வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன், அன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போனதோடு சரி என்றார் சரசு. அதான் தம்பி இருக்கானே, அவனோட போயிட்டு வாமா என்றாள் மரகதம். காலையிலிருந்து நலனுக்கு தமையாவை எப்படி பார்ப்பது என்ற யோசனை ஓடிக்கொண்டிருந்தது. ஹாஸ்பிட்டலும் போக மாட்டாள். அவளின் வீட்டிற்கு போக ஒரு மாதிரியாக இருந்தது. மாமியாரை பார்க்க என்றால் வித்தியாசமாக இருக்கும் என குழம்பிக் கொண்டிருந்தான். சரசு கேட்கவும் மரகதம் தம்பியோட போ என சொல்ல மனம் குஷியானது. ஆனால் சரசு, ஆத்தே அவனுக்கு வேற வேலை இல்லையாடி, அதான் ஆஸ்பத்திரியில் போய் எல்லா ராத்திரிக்கும் கிடந்தானே, இப்பவும் போனா ஊருல என்ன சொல்லுவாளுக, மாமியார் வீட்டுக்கு தோதா போயிட்டான்னு சொல்ல மாட்டாங்களா? போதும் போதும் அவன் போனது, அவனுக்கு பல சோழி இருக்கும், நீ என்ன கார்ல தானே போற, நானும் வரேன், வரும்போது மெயின் ரோட்ல பஸ் ஏத்தி விடுங்க, வந்துடுறேன் என்றார் ஒரே அடியாக. குஷியில் மலர்ந்த நளனின் மனம் அப்படியே சுருங்கியது. அம்மா இவ்வளோ சொல்லியும் தான் அங்கு போனால் சரி வராது என அமைதியானான். மாமா அப்ளிகேஷன் போட்டேன், காலிங் லெட்டர் வந்தா ஃபோன் பண்றேன் என்றாள் புவனா. ம் சரிம்மா, சேர்ந்துடலாம், கவலைப்படாத என்றார் நளன். தம்மையா காலையிலிருந்து மனதில் எதிர்பார்ப்போடு இருந்தாள். துரை என்று வருவானா என்று. போனும் பண்ணவில்லை, இவளும் கூப்பிடவில்லை. 10 மணியை தாண்டிய போது கார் வந்து நின்றது வாசலில். மாமியார் நாத்தனார் குடும்பம் வர அவர்களை வரவேற்று அமர வைத்தவள் டீ போட்டு கொடுத்தாள். ஜோதி சங்கர் பற்றி விசாரித்தாள் தமையா. அனைவரும் பேசி கொண்டிருந்தனர். மாப்பிளதான் பாவம் சம்மந்தி, கஷ்டத்தை கொடுத்துட்டோம் என பரிவாக பேசினார் சொர்ணம். அதுக்கென்ன, அவன் கடமையை செஞ்சான் பாவம், வேலையை விட்டுட்டு ஆஸ்பத்திரின்னு அலைஞ்சதால வேலையெல்லாம் அப்படியே கிடந்துட்டு போல. அதான் நான் செத்த போயிட்டு வரலாம்னு கூப்பிட்டதும் வேலை இருக்குமா, நீ அக்கா கூட போயிட்டு பஸ்ஸில் வான்னு சொல்லிட்டான் என்றார் மகனை கெத்தாக கூற எண்ணி அவனுக்கு ஆப்படித்தவாறு. தமையா மனதில், ஓ அப்ப என் நினப்பே இல்லை போல துரைக்கு. இருந்திருந்தாதான் அத்தையை அழைச்சிட்டு வர சாக்கில் வந்திருப்பாரே பார்க்க. நீ தான் ஏங்கிட்டு இருக்கடி, அவர் எனக்கு என்னன்னு இருக்காரு போல, வந்தா வரட்டும்னு என கோபமாக துரையை குற்றவாளி கொண்டு லேற்றினாள். ஏமா மருமகளே, எப்ப வீட்டுக்கு வரப்போற? அம்மாவுக்கு கொஞ்சம் சரியானதும் வந்துடுறேன் அத்தை என்றாள். இப்போது வரப்போவதில்லை என்று நேராக சொல்லாமல், சரி சரி பார்த்துட்டு வா, அங்கதான் ஒருத்தி இருக்காளே பார்த்துப்பா. என்ன என் பிள்ளைக்கு தான் ராத்திரிக்கு சாப்பாடு போட நேரமாயிடும், நீ இருந்தாப்புல பார்த்து பண்ணு, நானும் செத்த கண்ணை மூடுவேன் வெள்ளனமே. இருக்கட்டும், நீ வர வர பார்த்துக்கிறேன் என மாமியார் இழுத்து முழங்கினார். ஆமா, நான் கண்ணு முழிச்சு சோறு போட மட்டும்தான் வேணும், போங்க உங்க பிள்ளைக்கு நீங்களே போடுங்க என நினைத்து முகத்தை சுளித்தாள். அவர்கள் கிளம்பினர். தம்மையாவுக்கு ஒரு பக்கம் அழுகை வந்தது, மறுபக்கம் அவர் உன்னிடம் கொஞ்சிதானே பேசினாருடி, நீயா பிடிக்கலன்னு சொன்ன, இப்ப பிடிக்குதுன்னு சொல்ற, அவர் வேலையை அவரை பாக்குறாரு, நீ இருந்தாலும் இல்லைனாலும் ஒண்ணுதான் போல, விடு என தன்னை தேற்றினாள். மதியமாக தமையா போன் அடித்தது. நலன்தான். அவனின் நம்பர் இரவிலிருந்து தோரை என்ற பேரில் பதிவாகி இருந்தது. இவர் ஏன் கூப்பிடுறாரு என போனை அட்டன் செய்தாள். நான் தான் பேசுறேன், சொல்லுங்க. சபரிய சாயங்காலம் வர சொல்றியா? ஆ சரி, வேற எதுவும் இல்லையே, வைக்கவா? அவளிடம் பதிலில்லை. இங்கேரே. என்ன பதில காணோம்? என்ன பதில் சொல்லணும்? வேற எதுவும் இல்லையே, எதுவும் அவங்கிட்ட வாங்கி கொடுத்து விடவா? ஒன்றும் வேணாம் என்றாள் கடுப்பாக. சரி நான் வைக்கிறேன் என போனை வைத்தவன், எதுக்கு இப்படி பேசுறா? சரி எப்பதான் நல்லா பேசியிருக்கா என தனக்குள்ளே சிரித்தான். அவளை பார்க்க தோன்றினாலும் அங்கு போனால் அம்மாவுக்கு தெரிய வந்துவிடும், அப்புறம் ஏதாவது பேசிவிடும், வேண்டாம் என அமைதியானான். சபரி கட்டிலேற்றி கொண்டு வந்தான். அதனோடு நிறைய பழங்கள் நிறைந்த பையும் இருந்தது. இது ஏதுடா என கேட்டாள். மாமா தான் வாங்கி கொடுத்தார். என பெருமைப்பட்டாலும் அவன் தன்னை பார்க்காமல் வேலை முக்கியம்னு போய்விட்டான் என்ற கோபம் இருந்தது. 3 தினங்கள் சென்றது. தினமும் நலன் போன் பேசினான். ஏதாவது வேண்டுமா என கேட்பான் அவன். அவளோ வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வைத்து விடுவாள். அந்த சாக்கில் தான் நன்றாக இருக்கிறாயா என்று ஒரு வார்த்தை கேட்பான். அன்று நலன் வீட்டில் இல்லை. ஓட்டு லிஸ்ட் எடுக்க வந்திருந்தார்கள். புது ஓட்டு இருந்தாலும் இணைக்கலாம். சரசு புது மருமகளை பத்தி சொல்ல அவங்க ஆதாரம் கையெழுத்தும் வேண்டும் என கூறினார்கள். மருமக அம்மா வீட்டில் இருக்கு தம்பி, பக்கத்துல அருக்கங்காடு பக்கம் தான்ப்பா. மறுபடியும் எப்ப வருவீங்க? அதுக்கு என்னம்மா, முகாம் போடுவோம், அப்ப வர சொல்லுங்க என்றான் அந்த பையன். சரியாக அந்த நேரத்தில் தமையா சபரியோடு பக்கத்து வீடு பைக்கில் வந்து இறங்கினாள். கையில் பை எதுவும் இல்லை. ராசாத்தி, 100 வயசு உனக்கு, இங்க ஓட்டு போட சேர்க்க தான் பேசிட்டு இருந்தேன், இதான் மருமகப்பா என்றார் அவர்.
இல்லத்த, ஒரு சர்டிபிகேட் வேணும், அது இங்கே இருக்கு, எடுக்க வந்த. என்ன தேவைப்படுது என அந்த பையனிடம் கேட்டு ஆதார் நம்பரை மட்டும் தன் போனில் இருந்ததை கொடுத்துவிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாள். அவன் கிளம்பி விடவும், சரித்த நான் ரூம்க்கு போயிட்டு வரேன், சபரி இங்க உட்காரு என்றாள். டேபிளில் பூ இருந்தது. சரசு, ஏமா இந்த பூவை எடுத்து தலையில் வச்சுக்க, வீட்டில் உன் ஓர்படியா இல்லை, அவ அப்பா வீட்டு விசேஷத்துக்கு போயிருக்கா, பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிடுச்சுங்க என்றார். ம் என அந்த மல்லிகை பூவை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்றாள். துரை வீட்டில் இல்லை என்று தெரியும், புல்லட் இல்லாததால். அறைக்குள் சென்றவளுக்கு துரை நினைவு வந்தது. அவனின் சட்டை ஹேங்கரில் தொங்கியது. கையில் இருந்த பூவோடு அதை தொட்டு பார்த்தாள். என் நினப்பே இல்லையா உங்களுக்கு என வருத்தமாக பார்த்தாள் அவன் சட்டையை அவனாக எண்ணியவாறு. பிறகு திரும்பி தன் பையில் இருந்த பேப்பரை எடுத்தவள் அதை டேபிளில் வைத்துவிட்டு கையில் இருந்த பூவை கண்ணாடி முன்னின்று தலையில் வைத்தாள். தலைமுடிக்குள் சொருகும் போது பூ உதிரி கீழே விழுந்தது. கட்டிலில் சிறிது நேரம் அமர்ந்தவள் டேபிளில் இருந்த நோட்டை பார்த்தாள். எழுந்து அதை திறந்தவளுக்கு அவள் கடைசியில் எழுதியது மட்டுமே தெரிந்தது. பேனாவை எடுத்தாள். என் நினைவில்லை, என் உணர்வில்லை, என் வாசமில்லை, என் பேரில்லை, துரை மனதில் என எழுதினாள். அடுத்த பக்கத்தை திருப்பி மூடி வைத்துவிட்டு அரைக்கதவை சாற்றிவிட்டு சென்றாள். இரவு நேரம் கழித்தே வந்த நளன் தன் அறைக்குள் சென்றான். மூடிய கதவை யோசனையோடு திறந்தான். உள்ளே நுழைந்த மறுநொடியே தமையாவின் வாசத்தை உணர்ந்தான் அவளின் துரை. மல்லிகை பூ வாசம் கலந்த ஏதோ ஒரு உணர்வு தமையா வந்து சென்ற நினைவு அவனை ஏனோ தாக்கியது. ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சியாய் பால்கனி, பாத்ரூம் என தேடினான். அவசரமாக கீழே ஓடினான். அங்கு சரசு சாப்பாட்டை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். தயங்கியவனை பார்த்த சரசு, என்னப்பா உடுப்பு மாத்தலையா? மாத்தணும், எங்க யாரையும் காணோம். எல்லாம் தூங்க போயிட்டாங்க, நான் தான் உனக்காக காத்திருந்தேன், உட்காரு. அவனும் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தான். சொல்ல மறந்துட்டேன் நளனா, பெரிய மருமக ஏதோ பேப்பர் எடுக்க வந்தாப்பா அவ தம்பியோட. ஓ என்றான் உள்ளுக்குள் விடை கிடைத்த மகிழ்ச்சியில். அதன் பின் அவர் சொன்ன வாக்காளர் சேர்ப்பு எல்லாம் காதில் விழவில்லை. அறைக்கு வந்தவன் போனை எடுத்து உடனே அழைத்தான் அவளுக்கு. சொல்லுங்க, வீட்டுக்கு வந்தியா? அம்மா சொன்னுச்சு. ஆமா, என்ன பேப்பர் எடுக்க வந்த என கேட்டான் அவளிடம். அடுத்து என்ன பேசுவதென்ற எண்ணத்தில், உங்க வீட்டு பேப்பர் எதுவும் இல்லை, என்னோட சர்டிபிகேட் தான் என்றாள் வேகமாக. இங்கர நான் என்ன கேட்டேன்னு கோவப்படுற? ஆமா, எனக்கு கோவப்படுறது தான் வேலையை பாருங்க. பின்ன அதானே பண்ற, எப்ப பாரு பேசினா எரிஞ்சு விழுற மாதிரி பதில் பேசுற, எப்ப நீ நல்லா பேசியிருக்க? ஆமா, நான் தான் எரிஞ்சு விழுறேன், நல்லா பேசல, எதுக்கு என்கிட்ட பேசுறீங்க? இனிமே என்கிட்ட பேசாதீங்க, போனை வைங்க என கட் பண்ணினாள். நலனுக்கு முதன் முதலாக தமையா பேசியதில் கோபம் வந்தது. மறுபடியும் அவளை கலைக்க சமாதானம் செய்ய கூப்பிடுகிறான் என நினைத்து போனை எடுத்தாள். இங்கரு, உனக்கு என்னை பிடிக்கல, அது தெரிஞ்ச கதை தான். இனி நீ இங்க வரவேணாம், அங்கேயே இரு, நான் அடுத்து என்ன செய்யறதுன்னு பாத்துக்கிறேன் என போனை வைத்தான் கோபத்தில். தம்மையாவுக்கு அழுகை, கோபம், ஏக்கம் எல்லாம் மாறி மாறி வந்தது. நலனும் தான் ஏன் கல்யாணம் பண்ணினோம், தனக்கு எதற்கு இந்த மனநிலை என வருந்தினான். தமையாவை நினைத்து ஏங்கி என்னையை இவள் புரிஞ்சுக்கவே இல்லையே என வேதனைப்பட்டான். இந்த நோட்டை பார்க்கவே இல்லை, பார்த்திருந்தால் ஓரளவு விளங்கி இருக்கும்.